அறிவுடைப்பரீர், ஒவ்வொரு திருநாளிலுமே ஒரு அர்த்தம் உண்டு. அப்படி பார்த்தால் எல்லா மாநிலத்து திருநாட்களையும் எல்லா மாநிலத்தவருமே கொண்டாட முடியும் என்றோ? பாரதி அப்படித்தான் இந்திய உரிமையை பாடினார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தரத்தலுங்கினில் பண்ணிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடிடுவோம். இப்போது மலையாளத்தவரது ஓணம் பண்டிகைக்கு வருவோம். இந்து புராணத்தை இப்படி பார்த்தால் மாவலி, அதாவது மகாபலி என்ற ஒரு மன்னன் மலையாளத்தை ஆண்டு வந்தான். அவரது பெயரால் தமிழ்நாட்டிலே கூட மகாபலிபுரம் விளங்குகின்றது. அவரது ஆட்சி பொற்காலமாகும். யோபு 29:16 வருகின்றது, நான் ஏழைகளுக்கு தந்தையாக விளங்கினேன். 2 கொரிந்தியர் 9:9 வருகின்றது, அவன் ஏழைகளுக்கு வாரி வழங்கினான், அவனது ஈகை ஒரு நாளும் மறக்கப்படாது என்று. இது கண்டு பொறாத தேவர்கள் அவனை அழிக்க பார்த்தனர். விஷ்ணுவிடம் வரம் கேட்டனர் அவனை அழிக்கும்படி. அதன்படி வாமன் அவதாரம் எடுத்து வந்தார். விஷ்ணு அவன் தலையிலே கால் வைத்து மிதித்து அவனை பாதாளத்திற்கே அனுப்பிவிட்டாராம். பாடலே இருக்கின்றது. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, முடிவிலே வைத்ததோ மன்னவன் தலையிலே. அதன்படி இறக்கும்போது மாவலி ஒரு வரம் கேட்டாராம், ஆண்டுதோறும் ஒரு நாள் பூமிக்கு வந்து என் மக்களை பார்க்க வேண்டும் என்று. அதன்படி ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் மாவலி வரும் நாள்தான் ஓணம் பண்டிகை ஆகும். அந்நாளிலே ஒவ்வொரு வீடாக போய் கதவை தட்டுகின்றாராம் மாவலி. அதன் நினைவாகவே மாவில் தோய்த்த உள்ளங்கையை பதிக்கின்றனர் கதவுகளிலே. மலையாளத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் அப்படித்தான். இப்படி கதவுகளிலே உள்ளங்கை பதித்திருப்பது பற்றி ஒரு நாள் கேட்டேன். மாவலி வந்து கை பதித்துவிட்டு போன அடையாளம் இது என்றனர். என்னே அழகு! யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல ஓணம் பண்டிகை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றதே, மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏன் மலையாளத்து பெண்மணி பாத்திமா பீபி தமிழ்நாட்டு கவர்னராக இருந்த பொழுதே கவர்னர் மாளிகையிலே ஓணம் பண்டிகை கொண்டாடினாரே. முதல்வர் கருணாநிதியும் சென்றிருந்தாரே. இந்த ஓணம் பண்டிகை அமெரிக்காவிலே வால்ட் விட்மன் என்பவர் எழுதிய கவிதையை போன்று இருக்கின்றதென்றோ, When lilac flowers in the dooryard bloomed. அதாவது சீசரை கொன்ற புரூட்டஸ் போல லிங்கனை கொன்றானே பூத்து 15/4/1965 அதே லிங்கன் ஆண்டுதோறும் மக்களை பார்க்க வருகின்றானாம். அதாவது வசந்த காலத்திலே பூக்கும் லைலக்கு மலர் வடிவத்திலே. என்ன அழகான கற்பனை! அக்காலத்திலே நாட்டை ஆண்ட நல்லோரே, உங்கள் மகிமைதான் என்னே.